Welcome to C K Vlogs zero point two. Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து மீஷோவில் இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆர்டர் பண்ணியிருந்தேன் இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அது என்னென்னா, ஆஃபரில் வந்து இருந்ததுங்க லெகின்ஸு. ஆறு லெகின்ஸ் வந்துட்டு ஆஃபரில் போட்டிருந்தாங்க. சரி, நம்ம அதை ஒரு டைம் பர்ச்சேஸ் பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் போட்டிருந்தேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா லெகின்ஸு. லெகின்ஸ் தாங்க வாங்கியிருந்தேன் நான். அது எப்படி இருக்குன்னு பிரித்து பார்க்கலாம். ரொம்ப மெல்லிசாக இருந்தது கவரு. பயமாக இருந்தது, எங்கே உள்ளார இருக்கிற கவரையும் சேர்த்து ட்ரெஸ்ஸையும் சேர்த்து கிழிச்சிருவோமோ அப்படின்னுட்டு மெதுவாக அதை நல்லா ஓப்பன் பண்ணேன். பாருங்கள், ரொம்ப மெல்லிசாக இருந்தது. இங்கே பாருங்கள், இதுதான் நான் வாங்கியிருக்க லெகின்ஸு. கலர்ஸ் வந்து நல்லா இருக்குங்களா? Pink, white, blue, red, black and sandal. இதுதாங்க சிக்ஸ் பேண்ட்டு வந்து இருந்துச்சு. நானூறுரூபா ப்ரைஸ் இதுக்கு. இதனோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா வந்துட்டு அந்தளவுக்கு நம்ம கடையில் எடுக்கிற மாதிரிலாம் இல்லைங்க, ஓரளவுக்கு தான் இருந்தது. சரி, வீட்டுக்கு தானே நம்ம யூஸ் பண்ண போகிறோம், வெளியே போகிறதுக்கெலாம் இல்லைன்னு சொல்லிட்டு நானே வச்சுக்கிட்டேன். பரவாயில்ல, நான் யூஸ் பண்ண நல்லா தான் இருக்குது. ஒயிட் கலர் தான் ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ணேன், நல்லா இருந்தது. ஒவ்வொன்றும் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், ஏதாவது டேமேஜ் பீஸ் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், எந்த டேமேஜும் இல்லை. எனக்கு வந்து பத்துமா பத்தாதா அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டாகவே நான் போட்டிருந்தேன். ஆனால் பரவாயில்ல, எனக்கு வந்து கரெக்டாக தான் இருந்தது. எல்லாமே நல்லா இருந்தது. பாருங்கள், ஒன்று கூட டேமேஜ் எதுவுமே இல்லைங்க. அப்புறம் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்க்கணும் இல்லைங்களா, என்ன டேமேஜ் எதுவும் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு ஒன்று ஒன்றா ஃபஸ்ட்டு ஒன்று மட்டும் எடுத்து பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டேன். ஐயோ, அப்புறமா இதை வேறு ஏதாவது டேமேஜ் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். ஸ்டிச்சிங்கில் அந்த நூல் மட்டும் தான் அப்படி அப்படியே விட்டுருந்தாங்க, அதை நாம் கட் பண்ணிக்க வேண்டியதான். மற்றபடி டேமேஜ் அந்த மாதிரி எதுவும் கிடையாது, நல்லா இருந்தது. என்ன சாஃப்டாக ஓரளவுக்கு நல்லா இருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருந்ததுலாம் சொல்ல முடியாது. நானூறுரூபா தான் போட்டிருந்தாங்க ஆறு பேண்ட்டு. நான் அப்பயே யோசிச்சுட்டே தான் இருந்தேன், அது வாங்கலாமா வேண்டாமா, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டாகவே. எப்படியும் நானூறுபாய்க்கு வந்துட்டு ஆறு பேண்ட்டுன்னும் போது ஓரளவுக்கு கம்மி குவாலிட்டியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் போட்டேங்க. அதேமாதிரி கொஞ்சம் கம்மி குவாலிட்டியாக தான் இருக்குது. பரவாயில்ல, நானூறுபாய்க்கு ஆறு பேண்ட்டு அப்படிங்கிற போது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நான் லிங்க்கு கொடுத்துறேன், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதேமாதிரி அந்த பெல் ஐக்கனையும் க தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து சேரும். அதேமாதிரி இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.